Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. الحمد لله. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் ஐந்தாவது ஜுசு அதனுடைய கால் பகுதியிலிருந்து ஆறாவது ஜுசுவினுடைய முக்கால் ஜுசு வரை நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்திலே ஓதப்பட்ட வசனங்களிலே ஒன்று, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார், சூரத்துன் நிசா என்கிற பெண்கள் என்கிற ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறார். அந்த பெயர்ல ஒரு சூறா இருக்கிறது. அந்த சூறாவை இன்றைய தினம் ஓதப்பட்டது. அது சம்பந்தமாக ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பு செய்கிறார்கள். قال قال لي رسول الله صلى الله عليه وسلم اقرأ علي القرآن. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியை பார்த்து சொன்னாங்க, இப்னு மஸ்ஊத் அவர்களே, எனக்கு நீங்க குர்ஆனை ஓதி காட்டுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த சஹாபி இந்த சூரத்துன் நிசா இன்னைக்கு நம்ம கேட்டோம் இல்லையா, இந்த சூறாவை அந்த சஹாபி ஓதி காட்டினார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஆயத்தை அந்த சஹாபி ஓதுறாங்க அந்த சூறால இருந்து. என்ன ஆயத்துனா, ஹத்தா ஜிஅது இலா ஹாதிஹில் ஆயா ஃபகைஃப இதா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜிஅனா பிக அலா ஹவுலாஇ ஷஹீதா. அந்த ஆயத்தினுடைய பொருள் என்னன்னா, இதா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின், ஒவ்வொரு உம்மத்துக்குமே ஒரு சாட்சியாளரை நாம் கொண்டு வருவோம் கியாமத்துடைய நாள்ல. அதே போல உங்களையும் உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு சாட்சியாக நாம் மறுமை நாளில் ஆக்குவோம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆயத்து வரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஓதி காட்டும் போது இதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டுங்கன்றாங்க. நிப்பாட்டி விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க. பார்த்தா ஹஸ்புகல் ஆன் ஃபைதா ததுருஃபு ஐனாஹு ததுருஃபானி ஐனாஹு, அவங்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் மாலை மாலையாக விழுந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இதை பத்தி சொல்லுவாங்க, குர்ஆன் நமக்கு மத்தியிலே ஓதப்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தங்களை விளங்கி நாம் ஓத வேண்டும். அர்த்தம் தெரியாம அரபி வாசகத்தை ஓதுறதை விட அல்லாஹ் நம்மிடத்திலே என்ன பேசுகிறான் என்பதை அறிந்து அதை உணர்ந்து ஓதுவதற்கு இரட்டிப்பான கூலிகளை அல்லாஹ் வழங்குகிறான். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை சிந்தித்து இப்படி அழுதாங்களே, குர்ஆனை நினைத்து அழுகக்கூடியவர்களுடைய கண்களை பற்றி ஹதீஸ்ல வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னன்னா, எந்த ஒரு மனிதனுடைய கண்களில் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுத கண்ணீர் இருக்கிறதே, அந்த கண்ணீருக்கு எவ்வளவு பவர்னா நரக நெருப்பையை அழித்து விடக்கூடிய அளவிற்கு சக்தியை அல்லாஹ் அதற்கு கொடுத்திருக்கிறான். ஒரு மனிதரை பத்தி சொல்லுவாங்க, அந்த மனிதர் அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு போன்னு சொல்லிடுவான். அப்ப அவரையும் நரகத்துக்கு மலக்குமார்கள் அழைத்து கொண்டு செல்வார்கள். செல்கிற போது அவரை திரும்பி திரும்பி அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டே போவார். அப்ப அல்லாஹ் கேட்பான், நில்லு, ஏன் என்ன திரும்பி பார்த்துக்கிட்டே போற? அப்ப அந்த மனிதர் சொல்வாரு, யா அல்லாஹ், எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய அச்சத்தால் அழுத கண்கள் நரகத்துக்கு போகாது அப்படின்னு. ஆனா நீ தான் உண்மையிலேயே என்ன நரகத்துக்கு போக சொன்னையான்னு நான் யோசித்து உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா நான் இந்த உலகத்துல உன்னை நினைச்சு நிறைய அழுது இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்வாராம். அப்ப அல்லாஹ் சிரித்து விட்டு சொல்வானா, நீ சொர்க்கத்துக்கு போ அப்படின்றான். அப்ப அல்லாஹ் அது அதிகமாக கோபப்படுவனும் கிடையாது, அதிகமாக கோபப்படாதவனும் கிடையாது. அதனால தான் சொல்லுவாங்க, அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர் ரஜா. அல்லாஹ் எங்க நம்மளை தண்டிச்சிருவானோ அப்படின்ற அச்சமும் நம்ம இடத்துல இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை கண்டிப்பாக மன்னித்து விடுவான், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நான் அடைந்து கொள்வேன் என்கிற நம்பிக்கையும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இந்த ரெண்டையும் தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வலம்மா ரஅன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹாபுஹு யஹ்ஃபிரூன கபரன் லி தஃப்னி அஹதில் முஸ்லிமீன். ஒரு முஸ்லிமை தஃபன் செய்வதற்காக வேண்டி கபரை தோண்டி கொண்டிருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, ஐயு இஹ்வானி லிமிஸ்லி ஹாதா ஃபஅஇது. அப்ப என்னுடைய எந்த தோழர் இப்படிப்பட்டவராக இருக்கிறார், இதற்காக வேண்டி நீங்கள் தயாரிப்பு செய்து கொண்டீர்களான்னு கேட்கிறாங்க. ஒரு மனிதன் கபரை நினைத்து அழுக வேண்டும். கபருக்கு முன் முத முதல்ல நம்ம கியாமத்துல நம்ம சந்திக்கக்கூடிய முதல் படித்தளமே கபரு தான். கபர்ல இருந்தே ஒருத்தர் சொர்க்கவாளியா நரகவாளியான்றது தெரிஞ்சிடும். சொல்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதனை கபரிலே நல்லவராக இருந்தால் வைக்கப்படுகிற போது சுவனத்தினுடைய கதவுகளை திறந்து வைக்கப்படும். மலக்குமார்கள் அவரிடத்திலே வந்து நம்க நௌமத்தில் அரூஸ், கியாமத்து நாள் வர வரைக்கும் நல்லபடியாக தூங்கி கொண்டு ஒரு புது மாப்பிள்ளை தூங்குவதை போல நீ தூங்குன்னு மலக்குமார்கள் சொல்லிட்டு போவாங்களாம். இதை கெட்டவராக இருந்தால் அந்த மலக்குகளினுடைய கையிலே இரும்பு ராடை கொண்டு வருவாங்க. அவர்களுடைய கண்கள் நீல நிறத்தில் இருக்கும், அவர்களுடைய உடலெல்லாம் கருப்பு நிறத்தில் இருக்கும். பார்க்கறதுக்கே ஒரு விகாரமான ஒரு தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். அவங்க வந்து அந்த ராடை வச்சு ஒரு அடி அடிச்சாங்கன்னா ஏழு பூமிக்கு கீழே இவர் போயிட்டு வருவாராம். எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, அந்த ராடை வச்சு ஒரு மலையை அடித்தால் அந்த மலை சுக்குநூறாக நெருங்கிவிடும். அல்லாஹ்வினுடைய அச்சம் நமக்கு தேவை. ஏன்னா இந்த சூறாவினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் சொல்ல வருவதும் தக்வாவை பற்றி சொல்கிறான். அதே போல இதுக்கு முன்னாடி முடிக்கப்பட்ட சூறாவினுடைய கடைசியிலையும் அல்லாஹ் தக்வாவை பற்றி சொல்கிறான். அப்ப தக்வா இருக்கிறதே ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். தக்வான்னு நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பயபக்தி சும்மா சாதாரணமாக சொல்லிட்டு போற ஒரு விஷயம் கிடையாது. சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு ஒரு மலக்கு இருக்கிறார். அந்த மலக்கு அவருடைய தலை அல்லாஹ்வினுடைய அர்ஷுக்கு கீழ் இருக்கும், அவருடைய கால் பாதம் பூமியினுடைய ஏழு பூமிக்கு கீழ் இருக்கும். அவர் படைக்கப்பட்டதிலிருந்து அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்து கொண்டுதான் இருந்திருக்கிறார். கியாமத்து நாள் வரும்போதுதான் தன்னுடைய தலையையே உயர்த்துகிறார். உயர்த்தி சொன்னாராம், யா அல்லாஹ், உன்னை நாங்கள் எப்படி வணங்கணுமோ அப்படி நாங்கள் வணங்கவில்லை. எப்படி படைக்கப்பட்டதே வணக்கத்திற்காக அந்த மலக்கு அல்லாஹ் சஜிதா செஞ்சுக்கிட்டே கியாமத்து நாள் வரைக்கும் கழிச்சிட்டாரு. கழித்ததற்கு பிறகும் அவர் எழுந்தால் அவருடைய நெஞ்சம் நடுக்கத்திலே அவர் சொல்கிறார், யா அல்லாஹ், மா அபத்னாக ஹக்க இபாதத்திக்க, உன்னை எப்படி வணங்கணுமோ அதற்குரிய இபாதத்தை நாங்கள் புரியவில்லை யா அல்லாஹ்ன்றார். அப்ப நம்முடைய வணக்கம்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா நம்ம நினைக்கிறோம், நான் தொழுது விட்டேன், நான் தொழுது விட்டேன் நம்ம சொல்றோம். ஆனா அல்லாஹ் நாடாமல் நம்மால பள்ளிவாசலுக்குள்ள காலை கூட வைக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிற போது, யாருக்கு இறைவன் நேர்வழியை நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் நேர்வழி கிடைக்கும். வமை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், யாருக்கு அல்லாஹ் நல்லதை நாடுகிறானோ அவர்களுக்கு தான் மார்க்கத்தின் பக்கம் வழிகாட்டுவான் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஸார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர உம்மிஹி, தன்னுடைய அம்மாவுடைய கபரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறதுக்கு போய் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. வகாம லைலத்தன் யுஸல்லி, அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் இரவுல நின்று தொழுதுகிறாங்க. தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா ஃபலம் யஸல் யப்கி ஹத்தா பல்லல் ஹுஜ்ரஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய மடி நனைந்து போய்விடுகிறது, ஈரமாயிடுது. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, நாயகமே ஏன் இப்படி அழுகிறீங்க? உங்களுடைய முன்பின் பாவங்களை தான் அல்லாஹ் மன்னித்து விட்டானே அப்படின்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃபலா அகூனா அப்தன் ஷகூரா, நான் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நன்றியுள்ள அடியானாக ஆகக்கூடாதான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒவ்வொரு அடியானுமே நம்ம நம்முடைய கடமையை மட்டும் செய்து விட்டோம், அல்லாஹ்வுக்கு அதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காம அல்லாஹ் பெருமை பாராட்டக்கூடிய ஒரு அடியார்களாக நாம் உருவெடுக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். எனவே எதை நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.